MaiCinema நண்பர்களுக்கு வணக்கம். சூப்பர் குட் பிலிம்ஸோட தயாரிப்புல சுதீஷ் சங்கர் இயக்கத்துல ஃபகத் ஃபாசில், வடிவேல் இவங்க ரெண்டு பேருமே தங்களுடைய அசத்தலான நடிப்பால எல்லாரையும் வந்து பிரமிக்க வைத்த ஒரு படம் தான் மாரிசன். படத்தோட ஆரம்பமே பொறிக்குள்ள சிக்கனை ஏறி தப்பிச்சு போய் பாம்பு கிட்ட மாட்டிக்கிற கதையா தான் இந்த மாரிசன் படம் வந்துட்டு இருக்கு. அதாவது பாளையங்கோட்டை சிறையில வந்துட்டு வெளியே வரக்கூடிய ஃபகத் ஃபாசில் வந்து வடிவேலு அப்படின்ற ஒரு பாம்பு கிட்ட எப்படி மாட்டிக்கிறாரு அப்படின்றதா இந்த கதையை. இத வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனிங் சீன்ல பொறிக்குள்ள சிக்கன எலியையும் பாம்பையும் காட்டின இதனுடைய சீக்வன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்ட்ரோல் பிளாக்ல சூசமாவே டைலாக்கா வந்துட்டு வடிவேலு வாய்ஸ சொல்லப்பட்டிருக்கிற விதமும் கதை வந்துட்டு களத்தை வந்துட்டு அழகாவே சித்தரிச்சிருக்குது. அல்சைமர் நோயால பாதிக்கப்பட்ட வடிவேலு அடிக்கடி எல்லாத்தையும் மறந்துடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருக்க பணத்தை வந்துட்டு எப்படியாவது வந்துட்டு கொறிச்சு தின்னலன்னு நினைச்சு எலி போல வந்துட்டு ஃபகத் ஃபாசில் செயல்பட்டார் அப்படின்னாக்கா அவரை தன்னுடைய வலைக்குள்ள வர வைத்து தன்னுடைய திட்டங்களுக்கு எப்படி பயன்படுத்தி தான் நினைத்த காரியங்களை வந்துட்டு செய்து முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வடிவேலு அவர்கள் பாம்பு போல திட்டம் போடுறாரு. இந்த கதையோட களமாகவே இருக்கு. படத்துடைய முதல் பாதி ஃபகத் ஃபாசிலும் வடிவேலு அவர்களும் பைக் டிராவல் வந்துட்டு போயிட்டே இருக்காங்க. எப்படியாவது வந்துட்டு வடிவேலு கிட்ட இருக்கிற பேங்க் அக்கௌண்ட்ல இருக்க பணத்தை கொள்ளையடிக்கணும், அதை திருடிட்டு போகணும்னு நினைக்கின்ற ஃபகத் ஃபாசில் அல்சைமர் நோயால வந்துட்டு ஏடிஎம் பின்ன மறந்து தவிக்கிற கேரக்டர்ல வந்துட்டு வடிவேலு அவர்கள் இருக்கிறார் அப்படின்னு சொல்லும் போது இவர்கள் டிராவல் பண்ற இடத்துல எல்லாமே ஒவ்வொரு கொலைகளும் நடக்குது. இந்த கொலைகளை விசாரிக்கிறதுக்காக கோவை சரளாவை எதுக்காக இந்த கொலைகள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர்களின் ஒவ்வொரு கொலைக்கும் பின்னாடி வந்துட்டு போய் காரணங்களை தேடிக்கிட்டு அதை கண்டுபிடிக்கின்ற வேலையில இருக்கிறாங்க. கதையோட களமே வந்து பாத்தீங்கன்னாக்க என்ன சொல்ல வருது அப்படின்றத இன்ட்ரோ பிளாக் முடிஞ்ச படம் ஆரம்பிக்கும் போது வெளிப்படையாகவே தெரியுது. பள்ளி குழந்தைகளுக்கு நடக்கின்ற பாலியல் வன்கொடுமைகள், பள்ளி குழந்தைகளை கடத்திட்டு போய் பாலியல் கொடுமைக்காக வந்துட்டு ஆட்படுத்துகிற கும்பலை வந்துட்டு களை எடுக்கிற களமாக தான் இந்த களம் வந்துட்டு இருக்குது. தொடர்ந்து தமிழ் சினிமாவிலும் சரி இந்திய சினிமாக்களும் இந்த மாதிரி கதைகள் பேசப்பட்டிருந்தாலும் பொதுவாக இந்த மாதிரி கதைகள் வந்து பழிவாங்கல், அதாவது குடும்பத்துக்காக நடக்கின்ற பழிவாங்கல் அப்படின்ற ஒரு இடத்தை மாதிரி சமூக அக்கறையோடு ஒரு பழிவாங்கல் நடக்குது அப்படின்னு தான் பார்க்க முடியுது. படத்துல வருகின்ற எல்லா கேரக்டருமே அவங்களுடைய கேரக்டருடைய அழுத்தத்துக்கு தகுந்த மாதிரி நல்லாவே நடிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக வடிவேலுடைய மனைவியாக வருகின்ற நடிகை சித்தாரா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு என்ஜிஓட சைக்காலஜிஸ்டா இருந்தாலும் குழந்தைகளுக்கு சில பள்ளிகள் நடக்கின்ற பாலியல் அத்துமீறலால் அவங்க தவிக்கிற தவிப்பு எல்லாம் அதை எப்படியா வெளியே கொண்டு வரணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நுட்பமே இது பண்ணிருக்காங்க. சித்தாராவும் பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலேயே அவருடைய கேரக்டருக்கான அழுத்தத்தை கொடுத்து ரொம்ப அழகாகவும் நடிச்சிருக்காங்க. உண்மையிலேயே வடிவேலு சித்தாரா அவர்களுடைய நடிப்பு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யதார்த்தமாவும் அழகாகவுமே இருந்தது. இந்த படத்தோட சோல் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வடிவேலு அவர்களுடைய வடிவேலு அவர்கள் ஒவ்வொரு விஷயத்துல அவருடைய எமோஷனை வெளிப்படுத்துற விதங்கள் தான் உண்மையிலே நல்லாவே இருக்குது. அதாவது மறதி எந்த அளவுக்கு ஒரு கொடுமையோ அதே போல தன்னையே மறக்கிறதுன்றது மிகப்பெரிய கொடுமை அப்படின்னு ஒரு அல்சைமர் நோயாளியாக அவர்களுடைய உணர்வை பேசுற விதத்துல வந்துட்டு வடிவேல் அவர்கள் அசத்தலாகவே நடிச்சிருக்கிறாரு. அதே போல ஃபகத் ஃபாசிலும் பாத்தீங்கன்னாக்க எந்த ஒரு கேரக்டர் கொடுத்தாலுமே அதுல வந்துட்டு அசத்தலாகவும் அவருக்குரிய ஸ்டைல்ல வந்துட்டு ரொம்பவே அழகா நடிச்சிருப்பாரு. அதுலயும் குறிப்பா அவருடைய சின்ன சின்ன பாடி லாங்குவேஜஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவே ரசிக்கிற விதத்திலே இந்த படத்திலையும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னாக்கா வடிவேலு வந்துட்டு ஒரு கட்டத்துல வந்து கேட்பாரு, நீ வேலைக்கே போறது இல்லையா, எதுக்காக திருடுற அப்படின்னு சொல்லும் போது தன்னுடைய திருட்டு தொழிலுக்கு அவர் வந்துட்டு சொல்ற லாஜிக் வந்து பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சிரிப்பாவும் கொஞ்சம் சிந்திக்க வைக்கிறதுக்கும், அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க உஷாரா இருக்கிறதுக்கு எனக்கு கொடுக்கிற ஃபீஸ் அது அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசியிருப்பாரு. படத்துல எல்லா விஷயங்களுமே வந்துட்டு ரொம்பவும் நுட்பமாவே கையாண்டு இருக்கிற இயக்குனர் படத்தினுடைய முக்கிய கேரக்டர் வடிவேலோட கேரக்டருக்கு மட்டும் ஒரு குறிப்பிட்ட ஜாதியுடைய ஆஹ் பேரை வந்துட்டு சர்நயமா சேர்த்துன அந்த ஒரு விஷயம் மட்டும் ஒப்பவே இல்லை எனக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். மத்தபடி வந்து படத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா விஷயங்களும் ரொம்ப நுட்பமாகவும் நுணுக்கமா செஞ்சிருக்காங்க. கார்பரேட் விஷயம் பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இளையராஜாக்கு ஓப்பனிங்லேயே thanks giving போட்டு டிஸ்கிளைமர் போட்டதெல்லாம் உண்மையிலேயே ஒரு பாராட்டக்கூடிய விஷயம் தான். ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் இப்ப இளையராஜா எந்த ஒரு படத்தை ஒரு சின்ன ஒரு அஞ்சு செகண்டுக்கு வந்தா கூட காப்பிரைட்டும் போறதுனால அவங்க அந்த பாட்டி கிட்டத்தட்ட முழுசா பயன்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கான தேங்க்ஸும் கொடுத்திருக்காங்க. கேமராமேன் கலைசெல்வன் சிவாஜி வந்து படத்தோட ஒவ்வொரு ஃப்ரேமையும் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகாவே செதுக்கி இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக அந்த கிராமப்புற சாலைகள்ல பயணப்படும் போது அதனுடைய இயற்கையை வந்துட்டு ரொம்ப அழகாகவும் நேச்சுராகவுமே அதனுடைய இயல்புத்தன்மை மாறாம ஷூட் பண்ணியிருக்காரு. ஆனா எடிட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அங்கங்க வந்துட்டு சில தொய்வுகள் வந்து காணப்பட்டாலுமே அதையும் வந்துட்டு யுவன் சங்கர் ராஜாவுடைய பேக்ரவுண்ட் மியூசிக் கொஞ்சம் வந்து தூக்கி பிடிச்சு அந்த தொய்வை வந்துட்டு சரி பண்ணுது அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் செகண்ட் ஹாஃப்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா தொய்வு ஏற்படும் போது வந்துட்டு அங்க வந்துட்டு முக்கியமான ஒரு ட்விஸ்ட் வந்துட்டு இதாவது இந்த குழந்தைகளை கடத்தி வெளிநாடுகளுக்கு விற்பவர் யார் அப்படின்றது தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு கிளைமேக்ஸுக்கு முன்னாடி நடக்குகின்ற அந்த ட்விஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா படத்தை வந்து திரும்ப சரி கட்டி கிளைமேக்ஸ்ல வந்துட்டு ஒரு நல்ல விஷயத்தை வந்து கொடுத்திருக்கிறாங்கன்னே சொல்ல முடியும். உண்மையிலே மாரிசன் வந்துட்டு ஒரு மாஸ் என்டர்டெய்னர் இல்ல அப்படின்னாலும் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எமோஷனல் சம்டைம்ஸ் இன்டென்ஸ் ஜெர்னி அப்படின்ற விதத்தை வந்து பாத்தீங்கன்னா ஃபகத் ஃபாசிலுக்கும் வடிவேலுக்குமான அந்த பயணம் வந்துட்டு இருக்குது. இவங்க ரெண்டு பேர்த்தோட கேரியர்லயுமே வடிவேலு அவர்களுக்கும் சரி ஃபகத் ஃபாசில் அவர்களுக்கும் சரி அவரோட கேரியர்ல முக்கியமான படங்கள் சொல்லப்படுற இடத்துல வந்துட்டு இந்த படமும் மாரிசனும் வந்துட்டு நிச்சயம் இடம்பெறும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். செகண்ட் ஹாஃப்ல சில இடங்கள்ல தடுமாற்றங்கள் இருந்தாலும் படம் முடியும் போது பாத்தீங்கன்னாக்கா நமக்குள்ள ஏதோ ஒரு ஃபீல் வந்துட்டு ஒரு கனத்த இதயத்தை வந்து கொடுக்குது. அது ஒரு ஃபீல் குட் டிராவல்ல ஆரம்பிச்சு ஒரு த்ரில்லர் வழியா பயணிக்கிற மாதிரி இந்த கதை வந்துட்டு அமைஞ்சிருக்குது. இந்த படம் வந்துட்டு உண்மையிலேயே மன அழுத்தத்துக்கும் மனித உறவுகளுக்கும் மனித மதிப்புகளுக்கும் குறிப்பாக குழந்தைகளுடைய பாதுகாப்புக்கு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத வந்துட்டு ரொம்ப அழுத்தமாகவே சொல்லி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஆனா மொத்தத்துல வடிவேலுடைய காமெடி எதிர்பார்த்து வந்தவர்களுக்கு அதுல காமெடி வந்துட்டு உண்மையிலே கிடையாது. அதுக்கு பதிலாக முழுக்க முழுக்க வடிவேலுவோடைய யதார்த்தமான உண்மையான நடிப்பு திறன் வந்துட்டு இந்த படத்துல வந்து வெளிப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆக மொத்தத்துல இந்த கதைக்களம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகாகவும் இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்றதாக இருந்தாலும் திரைக்கதையில ஒரு சில இடர்பாடுகள் இருந்தாலுமே இந்த படம் வந்துட்டு கண்டிப்பா எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துக்கு என்னோட ரேட்டிங்னு பாத்தீங்கன்னாக்கா த்ரீ பாயிண்ட் நைன் சொல்லுவேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.